அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு பயனுள்ள பூஜை அறை குறிப்புகள். இது பூஜா ரூம் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். பூஜா ரூம் டிப்ஸும் இதில் வரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஜென்ரலாக பூஜை அறையில் வந்துட்டு நம்ம கண்ணாடி வச்சிருப்போம். ஏன் வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியாமையே வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது தெரிஞ்சுட்டு வைக்கும் பொழுது ஸோ நமக்கும் ஓ இதுக்கு தான் வச்சிருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். கண்ணாடிக்கு எப்பயுமே பிரதிபலிக்கிற தன்மை இருக்கு. நம்ம வீட்டுல விக்கிரகம் வச்சிருக்கோம்னா விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம், அலங்காரம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கண்ணாடி வழியா சாமிக்கு நம்ம காமிக்கணும். அதாவது அவங்க அழகா அவங்களே பார்த்து ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, எப்படி நம்ம வந்து மேக்கப் பண்ணிட்டு நம்ம திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்போம், அதே மாதிரி விக்கிரகங்களுக்கு காமிக்கணும். கண்ணாடிக்கு பிரதிபலிக்கிற தன்மை இருக்கு அப்படின்றதுனால கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு பவுல்ல காசை வந்து நிரப்பி அதுக்கு மேல பூ வச்சு அந்த கண்ணாடி வழியா அந்த காசை பார்க்கும் பொழுது செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனாலதான் நம்ம கண்ணாடி வந்து பூஜை ரூம்ல வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம கண்ணாடிக்கு நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ற பவரும் இருக்கு. ஸோ அதனாலதான் எல்லா வீட்டு வாசல்லையும் பாத்தீங்கன்னா மெயினா கண்ணாடி வச்சிருப்பாங்க. அதே கான்செப்ட் தான் பூஜை ரூம்லயும் நம்ம கண்ணாடி வைக்கிறது. எந்த அளவுக்கு நம்ம அழகா கோலம் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கே வந்துட்டு ஒரு டிவைன் ஃபீல் இருக்கும். அதனால டெய்லி நம்ம கோலம் போடணும். முன்னாடிலாம் சாணம் தெளிச்சு கோலம் போடுவாங்க. கிடைச்சா தாராளமாக போடலாம். இன்கேஸ் அப்படி போட முடியல, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், இல்லை சாணம் கிடைக்கல அப்படின்னா தண்ணியில கொஞ்சமா மஞ்சள் கலந்து அதை தெளிச்சு அதுக்கப்புறம் கோலம் போடுறதுமே சாணம் தெளிச்சு கோலம் போட்டால் என்ன பலன் இருக்கோ அந்த ஈக்குவல் பலன் கிடைக்கும். ஸோ பூஜை அறையில நம்ம கட்டாயம் வைக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு ஒரு சில பொருட்கள் இருக்கு. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா எவ்வளோ வேணா யார் வேணா வாங்கி வச்சுக்கலாம். அவங்கவுங்க தேவை அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்குவாங்க. பட் பேசிக்காக வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மஞ்சள் அப்படின்றது கட்டாயம் வைக்கணும். அடுத்ததா குங்குமம். மஞ்சள் குங்குமம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ குங்குமம் இருக்குன்னா அதுக்கு மேலே மேலேயே கொட்டிகிட்டே போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு ஒரு மாதிரி பூச்சி பிடிச்ச மாதிரி ஆயிடும். அதுவும் இல்லாமல் அடியில் இருக்கிற அந்த குங்குமம் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால காலியானதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிட்டு ரீப்ளேஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ குங்குமத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் கலரில் குங்குமம் இருக்குது. ஒன்று கான்ட்ராஸ்டான கலரில் குங்குமம் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இந்த கலர் குங்குமம் நம்ம நெத்தியில ரெகுலராக வச்சுக்கிற அந்த குங்குமம், இந்த குங்குமம் பாருங்களேன் கான்ட்ராஸ்டாக இருக்கும். ஸோ இந்த கான்ட்ராஸ்டாக இருக்கிற குங்குமம் வந்து நம்ம நிலவாசல்ல வந்து வைக்கலாம். சாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும் பொழுது நம்ம வைக்கலாம். சாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் பொட்டு வைப்போம்ல, அப்ப நம்ம வைக்கலாம். இந்த மாதிரிலாம் வைக்கும் பொழுது அது வந்து பளிச்சுன்னு ரொம்ப அழகா இருக்கும். அதனால ரெண்டு டைப் ஆஃப் குங்குமம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த டப்பா வந்து நெய் டப்பா. ஆக்சுவலா கடையில மஞ்சள் வாங்கும்போது என்ன டப்பா இருந்துச்சோ அதுதான் வச்சிருந்தேன். பட் ஒவ்வொன்றும் இந்த நெய் டப்பா காலியாக காலியாக அதை சேர்த்து வச்சுக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் இப்போ மொத்தமாக அந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி வைக்கும் பொழுது அது பார்க்கறதுக்கு யூனிக்காக அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டப்பா ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வாங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் சாதாரண இந்த மாதிரி கடையில் கொடுக்குற டப்பாவே வாங்கிட்டு ஒன்ஸ் ஒரு டைம் மட்டும் டப்பாவில் வாங்கிட்டு அடுத்தடுத்து நம்ம பேக்கெட்டாக வாங்கி நம்ம கொட்டி வச்சுக்கலாம். ஸோ மஞ்சள்னா மஞ்சள் கலர் டப்பா, குங்குமம்னா ரெட் கலர் டப்பா. ஸோ அந்த மாதிரி டப்பாக்கள் வந்து கலர் கலராக கிடைக்கிது. சந்தனம்னா பச்சை கலர் டப்பா, அப்படியும் வச்சுக்கலாம். இது வந்து யூனிக்காக இருக்கணும் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதே மாதிரி சந்தனம் அப்படின்றதும் நம்ம பேசிக்காக வைக்க வேண்டிய பூஜை பொருட்களில் ஒன்று. அடுத்தது திருநீர், கல்லுப்பு. ஆக்சுவலாக கல்லுப்பு வந்து பீங்கான் பாத்திரத்தில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. கல்லுப்பு வந்துட்டு நம்ம சமையலுக்கு செப்பரேட்டாக கல்லுப்பு வந்து யூஸ் பண்ணணும், பூஜைக்கு தனியாக கல்லுப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணோம். அதனால இங்கே செப்பரேட்டாக நான் கல்லுப்பு வந்து வச்சுருக்கேன். சரி, நான் மட்டும் இல்லை, நீங்களுமே செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. ஒரே உப்பை பூஜைக்கும் சமையலுக்கும் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வெஜ்ஜும் செய்வோம், நான்வெஜ்ஜும் செய்வோம். அதனால அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததாக நெய். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் விட்டு தீபம் போடுறது ரொம்பவே நல்லது. சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த நெய்யோட சேர்த்து யூஸ் பண்ணக்கூடாது. சில டூப்ளிகேட் நெய் டால்டா மிக்ஸ் பண்ணி கிடைக்குது. ஸோ ஏதோ ஒன்று கிடைக்குதேன்ட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பசுநெய் கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே விசேஷம். அடுத்ததான் பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர். ஸோ இது வந்து பல இடத்துல வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் ஆகும். நம்ம நிலவாசல்ல மஞ்சள், சந்தனம், ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி தேய்க்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பூஜை ரூம் துடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். கலச சொம்பில் ஊத்துறதுக்கு யூஸ் பண்ணலாம். அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நம்ம பன்னீர் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம எந்த அளவுக்கு வாசனை மிகுந்த பொருட்கள் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தெய்வீகம் அப்படின்றது நிலைச்சிருக்கும். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அதனால பன்னீர் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்கண்டு நைவேத்தியம் எதுவும் வைக்க முடியல அப்படின்ற டைமில் கல்கண்டை வச்சு கூட நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். அதனால செப்பரேட்டாக பூஜை அறையில் இந்த மாதிரி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாம்பிராணி அதை நுணுக்கி அதை டப்பாவில் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு காலையிலையும் மாலை ரெண்டு வேளையும் வந்து சாம்பிராணி போடுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் எல்லாராலையும் போட முடியும்னு சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாயாவது போடணும். ஸோ அது கூட வெண்கடுகு மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது கண் திருஷ்டியை நீக்க வல்லது அப்படின்றதுனால வெண்கடுகை மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அடுத்ததாக மேட்ச் பாக்ஸு. ஸோ தீப்பெட்டி பார்த்தீங்கன்னா இதுவே மெழுகு தீப்பெட்டி, மரத்தீப்பெட்டின்னு சொல்லி ரெண்டு டைப்பில் இருக்குது. இது வந்து மெழுகு தீப்பெட்டி. ஸோ இது வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது டக்குன்னு ஆஃப் ஆகாது. மரத்தீப்பெட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஒன்ஸ் நம்ம பற்ற வைக்கிறதுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டக்குன்னு வந்து பற்றிக்கவும் மாட்டேங்குது. எனக்கு வந்து மெழுகு தீப்பெட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அது ஒரு பாக்ஸ் வாங்கி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காஜல், ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், இது பேசிக்கில் வராது. சிட்டி காஜல் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த காஜல் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 5.5 டப்பி நம்ம பிளாஸ்டிக்கில் வாங்கி வச்சுட்டோம்னா முக்கியமான பொருட்கள்லாம் நம்ம இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும், நமக்குமே வந்துட்டு அதை ஹேண்டில் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது குன்றின் மணி. ஸோ குன்றின் மணி அப்படின்றது வந்து வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணும் பொழுது நம்ம குன்றின் மணி யூஸ் பண்ணுவோம். குன்றின் மணி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்பவே விசேஷம். அடுத்தது கிராம்பு.
ஸோ கிராம்பு அப்படின்றதும் கலசத்துக்குள்ளே போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள்ன்றதுனால மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடியும் வைக்கலாம். அடுத்ததாக ஏலக்காய். ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்துட்டு நம்ம பூஜை அறைக்கு செப்பரேட்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி சமையலுக்கும் தனியாக வச்சுக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டு யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. இது வந்துட்டு ஆல்ரெடி நான் சொன்னல சாம்பிராணியில் வெண்கடுகு போட்டு, அது வந்து சாம்பிராணி போடும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வெறும் தனியாகவே இருக்கிற வெண்கடுகு. எல்லா டைம்லையும் நம்ம கறி போட்டு நம்ம சாம்பிராணி காமிச்சிட்டு இருக்க முடியாது. கறி போட்டு சாம்பிராணி காமிக்கும் பொழுது அந்த சாம்பிராணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கப் சாம்பிராணி வச்சிருக்கும் பொழுது இந்த வெண்கடுகை மட்டும் லைட்டாக அது மேலே வச்சு நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக திரி. பஞ்சு திரி யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. அது நின்று நிதானமாக அழகாக எரியும். இது தாமரை தண்டு திரி. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். கொட்டைப்பாக்கு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி கொட்டைப்பாக்கு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படும் போதெல்லாம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கும்போது நார்மல் பேக்கெட் பாக்கு வைக்காம இந்த கொட்டை பாக்கு வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ்லாம் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறது ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக பிஸ்கெட் டப்பா. இந்த டப்பா வந்து கண்டெய்னராக யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஆல்ரெடி யூஸ் பண்ண அந்த விளக்கெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். அதேமாதிரி பித்தளையில நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணாதது போக மீதி பொருட்கள்லாம் இருக்கும்ல, அதையும் வந்து இதுக்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாசனை மிகுந்த பொருட்களில் ஃபஸ்ட்டு பச்சை கற்பூரம். ஸோ பச்சை கற்பூரம் நம்ம எந்த அளவுக்கு பூஜை அறையில் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தெய்வீகத்தன்மை நிலைச்சிருக்கும். அடுத்ததாக ஜவ்வாது, அடுத்ததாக அத்தர். ஸோ இந்த அத்தர் வந்துட்டு பூஜை அறையில ஸ்க்ரீன் மாதிரி தொங்க விட்டுருக்கீங்க, இல்லை சாமி விக்கிரகங்களுக்கு புடவை சாத்தியிருப்போம்ல குட்டியா புடவையில, அப்படி இல்லைன்னா வேஷ்டியில, அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம இந்த அத்தரை தடவி விடும் பொழுது கோயிலுக்குள்ள போற அந்த ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இது வந்துட்டு விபூதி டப்பா. ஸோ விபூதிக்கு தனியா ஒரு டப்பா, குங்குமத்துக்கு தனியா ஒரு டப்பா. என்னடா இது தனித்தனியா டப்பா இருக்கேன்னு பாக்குறீங்களா? இது வந்து செப்பரேட்டா டப்பால போட்டு ஸ்டோர் பண்ணிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கோயிலுக்கு எப்பெல்லாம் போறோமோ அப்பெல்லாம் நமக்கு விபூதி குங்குமம் இந்த பிரசாதம் கிடைக்கும்ல, அதை வந்து கோயிலே வச்சுட்டு வராம நம்ம என்ன வாங்கிட்டு வரோமோ அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை சும்மா ஒரு பேக்கெட்டாக வச்சோம்னா கண்டிப்பாக அதை நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அதை இந்த மாதிரி டப்பால நம்ம கொட்டி வைக்கும் பொழுது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த விபூதியோ குங்குமமோ தீந்துருச்சு அப்படின்னா இதை அதில் கொட்டி வைக்கும் பொழுது கட்டாயம் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். அடுத்ததாக ஊதுபத்தி டப்பா. ஸோ இந்த மாதிரி ஊதுபத்தி கண்டெய்னர் வந்து விற்கிது. இது ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல். ஸோ ஜென்ரலாக ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா மேலே குச்சி பார்ட் இருக்கும், கீழே வந்து அந்த ஊதுபத்தி பார்ட் இருக்கும். இந்த மாதிரி ஊதுபத்தியை இப்படி வச்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக அழுத்தி எடுத்தோம்னா அது உடஞ்சிரும். பாக்ஸாக நீங்கள் வாங்கும்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த குச்சி பார்ட் வந்து மேலே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம இதில் போடும் பொழுதுமே குச்சி பார்ட் மேலே இருக்கிற மாதிரி போடணும். ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஊதுபத்தி வாங்குறதுனே தெரியல. அது வெளியில் போடும்பொழுது ஜாஸ்மின் அந்த ஃப்ளேவர் இந்த ஃப்ளேவர்லாம் போடுறாங்க. பட் அது அந்த ஏற்றி வச்சா அந்த ஒரு நல்ல ஒரு நறுமணம் அப்படின்றது இருக்கிற மாதிரி தெரியல. அதனால ஊதுபத்தியில இந்த மாதிரி ரோஸ் வாட்டரை எல்லா பக்கமும் நல்லா தடவிடுங்க. தடவிட்டு அதை நீங்கள் ஏற்றி பாருங்களேன், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ இது வந்து நான் ரியலாக செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் தடவுன உடனே தான் ஏற்றிருக்கேன். அது தண்ணி தானே, அது ஈரமாக இருக்குது, எரியாது அப்படின்லாம் நினைக்க வேணாம். தாராளமாக அது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஊதுபத்தி ஏற்றுறீங்க அப்படின்னா டக்குன்னு ஏற்றிட்டு அமித்திரக்கூடாது. கொஞ்சம் நல்லா எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை அணைச்சிட்டு நீங்கள் வந்து ஊதுவத்தியை வச்சிங்க அப்படின்னா நல்லா புகை நல்லா வரும். நீங்கள் லைட்டாக ஏற்றிட்டு நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா ரொம்ப பொறுமையாக வரும், இல்லைன்னா டக்குன்னு ஆஃப் ஆகிடும். சரி, நீங்கள் ஊதுபத்தி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு சைடு விரிஞ்ச மாதிரி வைக்கக்கூடாது, க்ளோஸாக பக்கத்தில் வைக்கணும். அப்போ தான் அதில் வர அந்த வேஸ்ட் வந்து அதுக்குள்ளேயே விடும், நம்ம ஈஸியாக டிஸ்போஸ் பண்ண முடியும். நம்ம வந்துட்டு இப்படி ரெண்டு சைடு பரப்பின மாதிரி வச்சோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே அந்த ஊதுபத்தியோட டஸ்ட்டு விழும். அது க்ளீன் பண்ணுறது நமக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் நிறைய ஊதுபத்தி யூஸ் பண்ணிட்டு ஃபைனலாக பெஸ்ட்டான ஊதுபத்தி இதுதான் அப்படின்னு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இது வந்து மோஸ்ட்லி கிடைக்க மாட்டேங்குது. எப்போ கிடைக்குதோ அப்போ 2 3 இப்படி இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிக்கிறது. ஸோ இந்த ஊதுபத்தி பேர் பஞ்சமிருத்தா, அதாவது 5 in 1 jasmine, sandal, musk, rose, lavender. So இந்த ஃப்ளேவர்லாம் மிக்ஸ் ஆகி இதில் வருது. ஃப்ளேவர்லாம் வருது அப்படின்னு சும்மா சொல்கிறது மட்டும் கிடையாது, ஆனால் உண்மையாகவே அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் வருது. நீங்கள் அதை ஏற்றி வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது வந்து பேருக்கு ஏற்ற மாதிரியே சூப்பர் குவாலிட்டி தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நான் வாங்கினதில் இது பெஸ்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். இதை விட நான் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஊதுபத்தியோட நேம் சொன்னீங்கன்னா நானும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் 14 பீசஸ் இருந்துச்சு. அதே மாதிரி 5 கவர் வச்சு அதுக்குள்ளே இருந்துச்சு. நல்லாவே வாசனையாக இருக்குது. ஊதுபத்தி கண்டெய்னருக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா பொறுமையாக வைக்கணும். அடுத்ததாக கற்பூரம். கற்பூரம் பார்த்தீங்கன்னா இந்த வில்லையாக கிடைக்குது, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில், சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்லலாம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி கற்பூரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பற்ற வைக்கிறீங்கன்னா அது டக்குன்னு பற்றிக்காது, திரும்ப திரும்ப பற்ற வைக்கணும். அதுவும் இல்லாமல் தீபார்த்தனை காமிக்கும் பொழுது பாதியிலேயே ஆஃப் ஆகுற மாதிரிலாம் இருக்கு. பூங்கற்பூரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது வந்து 5 ரூபாய் பேக்கெட். இதே மாதிரி நீங்கள் ஒரு 10 வாங்கி அதை 4ஆ உடச்சி நீங்கள் கண்டெய்னர் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எக்கனாமிக்காக பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது டக்குன்னு பற்றிக்கும், நின்று நிதானமாக அழகாக வந்து கற்பூரம் எரியும். இந்த மாதிரி 4ஆ வந்து உடச்சிக்கோங்க. அந்த 4 அப்படின்றதுமே நல்லா பெருசாக தான் இருக்குது. இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, ஏன்னா இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல். ஏன்னா இப்போ நம்ம சுற்றி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டைமில் நம்ம சுற்றுறதுக்குள்ளேயே அது ஆஃப் ஆகிடும். பூங்கற்பூரம் அப்படின்னு சொல்லி வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாங்கி மொத்தமாக எதையுமே ஸ்டோர் பண்ணாதீங்க. அப்பப்போ காலியாக காலியாக வாங்கி ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அடுத்ததான் கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருக்கட்டும், இல்லை கப் சாம்பிராணி எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஓப்பனாக இப்போ நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு அதை அப்படியே ஓப்பனாக வச்சிங்கன்னா அது திரும்ப நீங்கள் ஏற்றும் போது அந்த ஸ்மெல் வந்து அதில் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கப் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, இதுக்குள்ளே ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே நல்லது. கணபதி ஹோமம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து ஏற்றுறதுனால கிடைக்கும்.
நன்றி. பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் முறை என்ன அப்படின்றது பார்க்கலாம். பஞ்சகவ்ய விளக்கை நம்ம டேரெக்டாக கீழே வச்சு ஏற்றக்கூடாது. பஞ்சகவ்ய விளக்கை ஒரு அரச இலையிலையோ செம்பருத்தி இலை, அப்படி இல்லைன்னா வாழை இலை, அப்படி இல்லைன்னா வெற்றிலை, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பஞ்சகவ்ய விளக்கை வச்சு அந்த பஞ்சகவ்ய விளக்கு உள்ள நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய் விட்டு பஞ்சுதிரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. தாமரை தண்டு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த தாமரை தண்டு வச்சு நம்ம விளக்கேற்றுறதும் ரொம்ப நல்லது. தாமரை தண்டு வச்சு நம்ம விளக்கேற்றும் போது செல்வத்தை பெருக்கும் அப்படின்றது ஐதீகம். மற்ற விளக்கெல்லாம் எரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மலையேற்றிடுவோம். ஆனால் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மட்டும் விளக்கு திரி எரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எரிஞ்சு அதில் உண்டாகிற அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக பரவும் பொழுது வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் எல்லாமே நீங்கி சகல சௌபாகியங்களை கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதுல கிடைக்கிற சாம்பலை நம்ம விபூதி மாதிரி பூசிக்கலாம். பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றும் போது தீய சக்திகள் நம்மளை விட்டு நீங்கும், நன்மைகள் பெருகும், தோஷ நிவர்த்தி ஆகும். ஹோமங்கள் செஞ்சா என்ன பலன்கள் இருக்கோ அதற்கு இணையான பலன்களை இந்த பஞ்சகவ்ய விளக்கு நமக்கு கட்டாயம் கொடுக்கும். காரிய சித்தி உண்டாகணும், தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா பஞ்சகவ்ய விளக்கை ஏத்துறது நல்லது. பஞ்ச பூதங்களோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம ஹோமம் பண்றோம். அந்த ஹோமத்துக்கு இணையான பலன்கள் வந்து பஞ்சகவ்ய விளக்குல இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கை எல்லாம் ஏத்துறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏத்துறது நல்லது. கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான சிறப்பு நாட்கள்ல நம்ம ஏத்தலாம். இந்த மாதிரி நம்ம ஏற்றும் போது வீட்டில் கோபூஜை, லக்ஷ்மி நாராயண பூஜை செய்யறதுக்கு இணையான பலன்களை நமக்கு கொடுக்கும். பஞ்சகவ்ய விளக்க கோமாதா படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோமாதா படத்துக்கு வாசனை மிகுந்த பூக்கள் சாத்தி அந்த கோமாதா படத்துக்கு முன்னாடி இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏத்துறது கூடுதல் சிறப்பு.
வீக்லி ஒன்ஸ் நம்ம ஏற்றணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எதிர்மறையான ஆற்றல், இல்லை நம்ம வந்து ஏதாவது டென்ஷனாக இருக்கும், என்னன்னே தெரியாது, திடீர்னு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க. பாசிட்டிவிட்டியாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். வீட்லேயே நிறைய ஏதாவது ப்ராப்ளம் வர மாதிரியே இருக்குது அப்படின்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு கணபதி ஹோமம் செஞ்சு பாருங்க. அது வருஷத்துக்கு 2 டைம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அதாவது நமக்கு பாதுகாப்பு தெய்வம் மட்டும்தான். தெய்வத்தை எந்த அளவு நம்ம கும்பிடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நடக்கிற ஆபத்து தடுக்க முடியாது. ஆனால் அந்த ஆபத்துல இருந்து பாதுகாக்கிற அந்த சக்தியை கடவுள் நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றத சொல்லுங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.